Hi students, twelfth physics lesson ஃபோரில் உங்கள் புக் பேக்கில் இருக்கக்கூடிய மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் நெடுவினால ஒன்பதாவது நெடுவினா இருக்குது. இதே மாதிரி நான்காவது பாடத்துக்கு இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் ஃபுல்லாமே அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். அதை பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது, அதில் போய் பார்த்துக்கலாம். பாடம் ஒன்று, பாடம் ரெண்டு, பாடம் மூன்றுக்கு உண்டான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பிளேலிஸ்ட்டில் டுவெல்த்து ஃபிசிக்ஸ் லெசன் ஒன் கொடுத்துருப்பேன், லெசன் டூ, லெசன் த்ரீ அதில் போய் பார்த்தீங்க அப்படின்னா இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் ஃபுல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஜோடி கம்பிச்சுருள் இடையே உள்ள பரிமாற்று மின் தூண்டல் எண் சமமாகும் என்பதை காட்டுக. சரிங்களா? அப்ப என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா ஒரு ஜோடி கம்பிச்சுருள். சரிங்களா? இப்பதான் ரெண்டு கம்பிச்சுருள் எடுத்திருக்கோம். இந்த ரெண்டு கம்பிச்சுருளுக்கு இடையில என்ன உருவாகும் அப்படின்னா ஒரு பரிமாற்று மின் தூண்டல் உருவாகும். அந்த எண் சமம் அப்படின்னு நம்ம ப்ரூவ் பண்ண போறோம். சரிங்களா? இப்போ ஒன்றுக்கொன்று அருகில் வைக்கப்பட்ட ரெண்டு கம்பிச்சுருளை எடுத்திருக்கோம். இதுல முதலாவது கம்பிச்சுருள்ல ஐ ஒன் அப்படிங்கிற மின்னோட்டம் செலுத்துறோம். சரிங்களா? ஐ ஒன் மின்னோட்டம் பாயும் போது அந்த கம்பிச்சுருள் எதுக்கு உட்படும் அப்படின்னா காந்த புலத்துக்கு உட்படும் முதல் கம்பிச்சுருள். இது அப்படியே இந்த ரெண்டாவது கம்பிச்சுருளையும் ஒரு பாதிப்பு ஏற்படும். இதுல மின்னோட்டம் செலுத்துறதுனால ரெண்டாவது கம்பிச்சுருள்ல என்ன புலம் ஏற்படுது அப்படின்னா காந்த பாயம் என்ன செய்யும் அப்படின்னா ஏற்படும். சரிங்களா? இந்த காந்த பாயத்தை நம்ம எதால குறிப்போம் அப்படின்னா பை அப்படிங்கிற லெட்டர்ல குறிப்போம். இது என்ன அர்த்தம்? காந்த பாயம் அப்படின்னு அர்த்தம். காந்த பாயம் எதனால உருவாகுது அப்படின்னா முதல் கம்பிச்சுருள மின்னோட்டம் கொடுக்கறதுனால ரெண்டாவது கம்பிச்சுருள என்ன உருவாகுது? காந்த பாயம் உருவாகுது. இது எப்பவுமே எப்படி இருக்கும் அப்படின்னா இதனுடைய காந்த பாயம் எப்பவுமே மின்னோட்டத்துக்கு நேர்த்தகவில் இருக்கும். சரிங்களா? மின்னோட்டம் அதிகரிச்சதுன்னா காந்த பாயமும் அதிகரிக்கும், மின்னோட்டம் குறைஞ்சதுன்னா காந்த பாயமும் குறையும். ஸோ இந்த ஃபார்முலா தெரியணும், நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. மின்னோட்டம் அதிகரிக்கும் பொழுது காந்த பாயமும் அதிகரிக்கும். எனவே ரெண்டுமே நேரு விதத்துல இருக்கும். சரிங்களா? இப்போ நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா எந்த கம்பிச்சுருள எந்த சுற்றுல நமக்கு காந்த பாயம் உருவாகுது அப்படின்னா என் டூ. ஸோ இங்க என்ன போட்டிருக்கோம் அப்படின்னா நம்ம என் டூ அப்படின்னு போடுவோம். காந்த பாயம் எதனால உருவாகுது? முதல் கம்பிச்சுருள மின்னோட்டம் கொடுத்துரும், அதனால ரெண்டாவது கம்பிச்சுருள காந்த பாயம் உருவாகுது. அதனாலதான் டூ ஒன். எதுல கரண்ட் பாயுது? இந்த முதல் கம்பிச்சுருள தான் கரண்ட் பாயுது. ஸோ என்ன ஒன் அப்படின்னா ஐ ஒன். இந்த ஸ்டெப்பு உங்களுக்கு புரியணும். சரிங்களா? திரும்ப தூரம் சொல்லணுமா? நல்லா கவனிச்சுக்கோங்க. கரண்ட் பாயறதுனால காந்த பாயம், மின்னோட்டமும் காந்த பாயமும் நேர்த்தகவு. எதுல மின்னோட்டம் பாயுது? ஐ ஒன் அப்படிங்கிற மின் மின்சுருள்ல, அதாவது கம்பிச்சுருள்ல மின்னோட்டம் பாயும் போது மின்னோட்டம் பாயுதா, அதனால எதுல காந்த பாயம் உருவாகுது? பை டூ, ரெண்டாவது கம்பிச்சுருள்ல காந்த பாயம் உருவாகுது. இந்த ரெண்டாவது கம்பிச்சுருள தான் நம்ம என்ன வச்சிருக்கோம் அப்படின்னா என் டூ அப்படின்னு வச்சிருக்கோம். சரிங்களா? இந்த டைரக்ட்லி ப்ரொபோஷனலா எடுக்க போறோம் அப்படின்னால ஈக்குவல்ட்டுன்னு போட்டு ஒரு மாறிலி போடுவோமா? அந்த மாறிலி என்னது அப்படின்னா எம் டூ ஒன். இந்த எம் டூ ஒன் எதை குறிக்குது அப்படின்னா பரிமாற்று மின் தூண்டலை குறிக்குது.
இந்த காந்தப்பாயம் உருவாகிறதுனால இதுல ஒரு மின் இயக்கு விசை உருவாகுது. அதைத்தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா பரிமாற்று மின் தூண்டல் அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? ஸோ இந்த டைரக்ட்லி ப்ரொபோஷனுக்கு பதிலாக ஈக்குவல்ட்டுன்னு போட்டு என்ன போடுறோம், எம் டூ ஒன். எம் டூங்கிற எதை குறிக்குது அப்படின்னா இஎம்எஃப், பரிமாற்று மின் தூண்டலை குறிக்குது. சரிங்களா? அடுத்த ஸ்டெப்பில் என்ன செய்ய போறோம் அப்படின்னா இந்த பெருக்கலாக இருக்கக்கூடிய இந்த ஐ ஒன் ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் ரொம்ப எதா மாறும் அப்படின்னா வகுத்தலாக மாறும். ஸோ அதைத்தான் உங்களுக்கு நான் என்ன செஞ்சிருக்கேன் அப்படின்னா இங்கே எழுதியிருக்கேன். சரிங்களா? அப்போ இதில் எவ்வளவு கரண்ட் பாயுதுன்னு அப்படின்னா இந்த ஐ ஒன்ல கரண்ட், ஐ ஒன்னுங்கிறது மின்னோட்டம் சொல்லிட்டோம். எவ்வளவு மின்னோட்டம் பாயுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆம்பியர் மின்னோட்டம் பாயுது. அப்புறம் நம்ம கீழே ஒன்றுன்னு போடுறோம்னு வச்சுக்கோங்க. கீழே இந்த ஒன்று போட்டாலும் ஒன்று தான், ஒன்று போடாட்டாலும் ஒன்று தான், அப்படிதானே? இப்போ மிச்சம் என்ன இருக்கு, M two one equal to N two. இது என்ன பண்ணும், காந்த பாயம். சரிங்களா? இதுக்கு அடுத்த ஸ்டெப்ல பாரடேயின் மின்காந்த தூண்டல் விதியினுடைய ஃபார்முலா எழுதியிருக்கோம். ஃபார்முலா என்னது, இ டூ. இந்த இ டூ அப்படிங்கிறது எதை குறிக்குது அப்படின்னா அதில் ஏற்படக்கூடிய பரிமாற்று மின் தூண்டல், அதாவது இஎம்எஃப். சரிங்களா? ஸோ இது இந்த பாரடேயின் மின்காந்த தூண்டலோட general formula minus D N two by two one by D T. சரிங்களா? ஸோ இதில் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இந்த ஸ்டெப்பில் இந்த N two by two one இருக்கா, இதுக்கு பதிலாக இந்த இடத்துல நம்ம என்ன எழுதலாம், எம் டூ ஒன் எழுதலாமா? வேணா அந்த இடத்துல எழுதி காமிக்க பாருங்க. இ டூ மைனஸ் டி, இதுக்கு பதிலாக என்ன எழுத போகிறேன் அப்படின்னா எம் டூ ஒன் பை இங்கே நம்ம என்ன இருக்கு, டி டி அப்படின்னு இருக்கா? ஓகேவா? இதில் என்ன கரண்ட் பாயுது, ஐ ஒன் அப்படிங்கிற கரண்ட் பாயுதா? ஸோ இந்த இடத்துல நம்ம என்ன போட போகிறோம் அப்படின்னா ஐ ஒன். சரிங்களா? இந்த கரண்ட் பாயறதுனால தான் நமக்கு இங்கே என்ன உருவாகுது அப்படின்னா மின் இயக்கு விசை நமக்கு என்ன செய்யுது அப்படின்னா உருவாகுது. ஸோ அதனால தான் என்ன அப்படின்னா ஐ ஒன் கரண்ட்னால ஏற்படக்கூடிய மின் இயக்கு விசை எம் டூ ஒன். சரிங்களா? இந்த ஸ்டெப்பை தான் நான் உங்களுக்கு பின்னாடி என்ன செஞ்சிருப்போம் அப்படின்னா எழுதிடுவேன். ஓகேவா? எழுதியாச்சா? இப்போ பாருங்க, இப்போ எதை மட்டும் வெளியே எடுத்து எழுத போகிறோம் அப்படின்னா இந்த எம் டூ ஒன்னை மட்டும் வெளியே எடுத்து எழுதியாச்சு. இப்போ நமக்கு மிச்சம் என்ன இருக்குன்னு பாருங்க, இந்த மைனஸ் அப்படியே இருக்கு, D I one by D T. இங்கிட்டு பெருக்கலாக இருக்கிறது ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் போகும்போது எதா மாறும் அப்படின்னா வகுத்தலாக மாறும். ஸோ இங்கிட்டு பெருக்கலாக இருக்கிறத ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் கொண்டு போய் நம்ம என்ன செஞ்சிட்டோம் அப்படின்னா எழுதிட்டோம். சரிங்களா? இப்போ இதில் கரண்ட் எவ்வளவு அலகு கரண்ட் பாயுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ampere second power minus one பாயும். சரிங்களா? ஸோ இதை சுருக்கமாக எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க அப்படின்னா இதுக்கு பதிலாக நம்ம ஒன்றுன்னு போடுறோன்னு வச்சுக்கோங்க. இப்போ மிச்சம் நமக்கு என்ன இருக்குன்னு பாருங்க, நமக்கு M two one minus E டூன்னு இருக்கா? ஸோ அதைத்தான் எடுத்து எழுதியிருக்கோம். சரிங்களா? இப்போ என்ன கண்டுபிடிச்சோம் அப்படின்னா நம்ம எம் டூ ஒன் கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்த ஸ்டெப்பில் என்ன கண்டுபிடிக்க போகிறோம், M one two two one கண்டுபிடிச்சிட்டோமா? இப்போ எம் ஒன் டூ, அதாவது சேம் மெத்தடு தான். ஃபஸ்ட்டு முதல் சர்க்கியூட்டில் முதல் கம்பிச்சுருள் என்ன செஞ்சோம் அப்படின்னா கரண்டை செலுத்துறோமா. இப்போ ரெண்டாவது கம்பிச்சுருளில் வரிச்சுருளில் என்ன செய்யறோம் அப்படின்னா கரண்டை செலுத்துகிறோம். செலுத்தும் போது இதில் என்ன ஆகும் அப்படின்னா மின்னோட்டம் பாஞ்சாலே ஒரு காந்தப்புலம் உருவாகும். இந்த காந்தப்புலத்தினால இந்த முதல் கம்பிச்சுருளை என்ன உருவாகுது அப்படின்னா ஒரு காந்த பாயம் உருவாகுது. இதுக்கு நம்ம சமன்பாடு கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ அதில் எந்த ஸ்டெப்பு செஞ்சோமோ அதே ஸ்டெப்பு அப்படியே செய்யணும். ஓகேங்களா? என்ன செய்கிறோம் அப்படின்னா நம்ம ஏற்கனவே கண்டுபிடிச்ச சமன்பாடு நீங்கள் எழுதி வச்சிருக்கேன். எம் டூ ஒன் இங்கே கண்டுபிடிச்சோமா, இந்த ஸ்டெப்பை இங்கே நான் உங்களுக்கு எழுதி வச்சுருக்கேன். அதே மாதிரி இங்கே கண்டுபிடிச்சோமா, இந்த ஸ்டெப்பை நம்ம ரெஃபரன்ஸ்க்காக இங்கே எழுதி வச்சுருக்கேன். சரிங்களா? ஸோ இப்போ இதை ஈஸியாக சேஞ்ச் பண்ணிடலாம். எப்படி சேஞ்ச் பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த டூ ஒன்னுன்னு இருக்கா அந்த இடத்துல பூரா என்ன போடணும் அப்படின்னா ஒன் டூன்னு போடணும். எதுக்கு பதிலாக டூ ஒன்னுக்கு பதிலாக என்ன போட போகிறோம், ஒன் டூன்னு போட போகிறோம். ஒன்று இந்த ரெண்டு ஈக்குவேஷன்லையும் அதான் ஒன்றுன்னு இருக்கிற இடத்துல ஃபுல்லாக என்ன போட போகிறோம் அப்படின்னா நம்ம ரெண்டுன்னு போட போகிறோம். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் தான். ஓகேங்களா? சரி, இப்போ பாருங்கள், இப்போ டூ ஒன் இருக்கா, டூனுக்கு பதிலாக என்ன போடணும், ஒன் டூ போட்டாச்சா. இங்கே என் டூவா, டூக்கு பதிலாக என்ன போடணும், ஒன் போடணும். இங்கே டூ ஒன்னா அதுக்குள்ள என்ன போட போகிறோம், ஒன் டூ போட போகிறோம். இங்கே ஐ ஒன்றுங்கிற மின்னோட்டம் முதல் கம்பிச்சுருளில் மின்னோட்டம் வச்சிருக்கா, இந்த இந்த கம்பிச்சுருளில் ரெண்டாவது கம்பிச்சுருளில் மின்னோட்டம் போகிறதுனால என்ன டூ அப்படின்னா ஐ டூ. அடுத்து என்னது, எம் ஒன் டூ. இப்போ எதில் முதல் இதில் எதில் மின்னியக்கு விசை உருவாச்சு அப்படின்னா ரெண்டாவது கம்பிச்சுருளில் உருவாச்சு. இதில் முதல் கம்பிச்சுருளில் உருவாகும். அதனால் ரெண்டுக்கு பதிலாக இங்கே என்னது ஒன்று. ஸோ இங்கே ஒன்றுக்கு பதிலாக இங்கே ரெண்டு, அவ்வளோதான். இந்த ரெண்டு சமன்பாடும் பாருங்கள் கிட்டத்தட்ட எப்படி தான் இருக்குது, ஒன்று போல தான் இருக்குது. சரிங்களா? அதனால என்ன போட்டிருக்கோம் அப்படின்னா M two one equal to M one two equal to M, ரெண்டுமே என்னதான் சமம் அப்படின்னு நம்ம என்ன செஞ்சிட்டோம் அப்படின்னா ப்ரூவ் பண்ணிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். புரிஞ்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வேறு எந்த பாடத்துக்கு எந்த கொஸ்டினுக்கு உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் வேணுமோ அந்த கொஸ்டின் நம்பர் என்ன செய்யுங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.